வணக்கம், நான் உங்கள் Sivakumar. Electronic voting machine E V M machine எப்படி வந்து வேலை செய்யுது, ஸோ இந்த இவிஎம் மிஷினை நம்மளால் வந்து ஹேக் பண்ண முடியுமா அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஜனநாயக கடமையை வந்து ஆட்ட போக போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாரும் வந்து ஓட்டு போட்டு தான் ஆகணும், நாளைக்கு போடணும், அது நம்முடைய உரிமையும் கூட. ஸோ இப்படி இருக்கும்போது யாரும் வந்து ஓட்டு போடாமல் வீட்டில் வந்து இருந்துட வேணாம், எல்லாருமே போங்க, ஓட்டு போடுங்க, உங்களுடைய ஜனநாயக கடமையை வந்து சிறப்பாக வந்து ஆற்றிட்டு வாங்க. என்னுடைய வாழ்த்துக்களை வந்து சொல்கிறேன். ஸோ இவிஎம் மிஷின், ஸோ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு வந்து இப்போ பூத்துக்கு வந்து போவோம். அங்கே போனோம் அப்படின்னா வந்து ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம வந்து வந்துடுவோம். பட் நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து நோட் பண்ணோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறுகள் வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில புகார் வந்து வந்திருக்கு. ஸோ என்ன த பிரச்சனை வந்து இப்போ வந்து போயினுக்குதுன்றதை வந்து நம்ம வந்து பின்னாடி வந்து பேசலாம். நீங்கள் போகிறீங்க, இப்போ வந்து பூத்துக்குள்ளே வந்து போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னத்தை வந்து நோட் பண்ணணும், அங்கே என்னென்ன காம்பனன்ட்ஸ்லாம் வந்துருக்கு, என்னென்ன மிஷின்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்கிறத வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பூத்துக்குள்ளே வந்து போகிறீங்க அப்படின்னா ஸோ பூத்துக்குள்ளே போன உடனே உங்களுடைய பூத் ஸ்லிப்பை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு சரியான ஆள், நீங்கள் வந்து இந்த அட்டையில் இருக்கிறவங்க தான் அப்படி சொல்லிட்டு அவங்க வந்து உறுதி பண்ணிக்கினாங்க அப்படின்னா அப்புறமா வந்து உங்களை வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து போக சொல்லுவாங்க. அப்படி வந்து ஓட்டு போடுறதுக்கு போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்டை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா மிஷின் வச்சுருப்பாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியோண்டு ஒரு டப்பா வந்துருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஓட்டு போட போகிறோம்ல, ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மிஷின் இருக்கும். ஒரு மிஷினோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விவிபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு மிஷின் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பேலட் யூனிட்னு சொல்லுவாங்க. பேலட் யூனிட்ன்றது பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நம்ம அதில் தான் பார்த்தீங்கன்னா வந்து எந்த கட்சி எந்த சிம்பிள்ன்றது வந்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து ஓட்டு போடுவோம். இப்படி இருக்கும்போது நம்ம அழுத்தணும், அந்த பட்டன் அழுத்தணும்ல, ஸோ அந்த சிம்பிளை வந்து கரெக்டாக வந்து வருதா அப்படின்றத வந்து நம்ம வந்து உறுதி செஞ்சுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் விவிபேட் அப்படின்ற ஒரு அமைப்பு கொடுத்துருப்பாங்க, ஒரு மிஷின் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இங்கே வந்து ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ நம்ம வந்து எந்த கட்சி எந்த சிம்பிள் வந்து செலக்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணுமோ ஸோ அதற்கான ரிசிப்ட் பார்த்தீங்கன்னா அதில் வந்து விழும். எப்படி வந்து நம்ம வந்து பெட்ரோல் போட்டோம் அப்படின்னா வந்து ரிசிப்ட் எடுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரிசிப்ட் வந்து அப்படி வந்து கீழே வந்து விழும். சரியாக பார்த்தீங்கன்னா அந்த விவிபேட்டில் ஏழு செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷோ பண்ணும். அந்த ஏழு செகண்ட் வந்து அந்த சிம்பிள் வந்து ஷோ பண்ணல, ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வந்து முடியுது அப்படின்னா ஸோ அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஓட்டு போட்டு ஒரு அஞ்சு செகண்ட் வந்து பாருங்கள். ஸோ அந்த சிம்பிள் வந்து வருதா, நீங்கள் யாருக்கு போட்டிங்களோ ஸோ அந்த நபருடைய பேரும் அந்த சிம்பிளும் வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுமையாக வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் எடுத்துக்கினாலும் இல்லை வந்து ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கினாலும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. பட் ஓட்டுன்றதை பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு போடுறதுன்றது வந்து கரெக்டாக வந்து பார்த்து போடுங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். போன உடனே வந்து மொத்தமாக போட்டு வந்துட்டு போகாதீங்க. உங்களுடைய ஜனநாயக கடமை, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் நலமாக இருக்கணும் அப்படின்னா யாருக்கு ஓட்டு போட்டால் நல்லது நடக்கும்னு சொல்லி யோசித்து அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க. ஸோ அதை வந்து அப்புறம் பேசிக்கலாம்.
இந்த நம்ம ரெண்டு மிஷின் வந்து பேசிட்டோம். ஒன்று விவிபேட் அப்படின்ற ஒரு மிஷின், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து அந்த ballot unit button machine. So இந்த ரெண்டு மிஷினை தவிர்த்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் இருக்குது. அந்த மிஷினோட பேர் தான் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் யூனிட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கண்ட்ரோல் யூனிட் அப்படின்ற இந்த மிஷின் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டிங் மிஷின் இருக்கா, ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் போட்டிருப்பாங்க. அந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி லேடியோ ஜென்னோ வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினை வந்து வச்சுருப்பாங்க. அவங்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் இருக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் யூனிட்னு சொல்லுவாங்க. இந்த கண்ட்ரோல் யூனிட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த விவிபேட் அண்டு அந்த பேலட் யூனிட் ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கம்யூனிகேஷன் வந்து பண்ணும். இந்த கண்ட்ரோல் யூனிட்டில் தான் பார்த்தீங்கன்னா வந்து மெயினான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நாளைக்கு வந்து ஓட்டிங்ஸு ஓட்டை வந்து கவுண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விவிபேட்டையும் பேலட் யூனிட்டையும் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் யூனிட் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த கண்ட்ரோல் யூனிட்டில் தான் பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கலாமே. ஒரு சில மைக்ரோசாஃப்ட் அந்த மாதிரிலாம் வந்து போட்டு சாஃப்ட்வேர்லாம் போட்டு வந்து வச்சுருக்காங்க. அப்படி வந்து இருக்கிறதுனால நம்ம வந்து ஓட்டு போட்டோம் அப்படின்னா ஸோ அது உள்ள வந்து சேவ் ஆகும். முக்கியமான வேலைகள் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் யூனிட் தான் வந்து செய்யுது. அந்த ஓட்டிங் எவ்வளோ ஓட்டு ஆயிருக்குன்றதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து ஷோ பண்ணும். அதே மாதிரி வந்து ஓட்டு வந்து முடிஞ்சிச்சு அடுத்த ஆளுக்கு வந்து போகணும் அப்படின்னா ஸோ அதற்கான சிம்பிளையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காட்டும். நம்ம வந்து உள்ளே போகிறோம், பூத்துக்குள்ளே வந்து போகிறோம் அப்படின்னா நம்ம ஸ்லிப் நம்ம ஸ்லிப் பூத் ஸ்லிப் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளை வந்து உள்ளே அனுப்பும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த தேர்தல் அதிகாரி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த கண்ட்ரோல் யூனிட்டில் இருக்கக்கூடிய ஒரு பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுவார். ஓட்டு வந்து போகிறதுக்கு ரெடி பண்ணி விடுவாங்க. ஸோ அவங்க வந்து ஆன் பண்ணால் மட்டும் தான் நம்ம போயிட்டு வந்து ஓட்டு போட முடியும். நம்ம போயிட்டு வந்து இஷ்டத்துக்கு நாலஞ்சு அழுத்தலாம் வந்து அழுத்த முடியாது, ஒரே ஒரு அழுத்து தான் வந்து அழுத்த முடியும். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ரோக்ராமும் வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து ரெண்டு டைம் மூணு டைம் அழுத்தினாலும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஓட்டு வந்து விழாது. அவங்க வந்து ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம வந்து இங்கே வந்து ஒரு டைம் தான் வந்து ஓட்டு போட முடியும். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மிஷினை வந்து ஹேக் பண்ண முடியுமா, அதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்து இந்த இவிஎம் மிஷினை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எடுத்து வந்து ஆராய்ச்சி பண்ணார். ஸோ அதில் இருக்க என்னென்ன இருக்குது ஏது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஆராய்ச்சி பண்ணி அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொன்னார், இதை வந்து ஹேக் பண்ண முடியும். அதற்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில காம்பனன்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி இந்த மூலியமாக வந்து நம்மளால் வந்து ஆக்சஸ் பண்ண முடியும், இதில் வந்து ஹேக் பண்ணுறதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொன்னார். அப்படி சொன்னதுனால பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து வழக்கும் வந்து போடப்பட்டது. பின்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா அந்த வழக்கு வந்து எதற்காக போடப்பட்டது அப்படின்னா இவர் சரியாக வந்து அரசுக்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்காமல் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டாரு அப்படின்ற அந்த ஒரு கோணத்தில் தான் அவர் மேலே வந்து வழக்கு போட்டதாக வந்து சொல்லப்படுது. நம்மளுக்கு வந்து இந்த கேஸை பற்றி முழுமையாக தெரியாது. ஆனால் இந்த ஓட்டிங் மிஷின் வந்து என்ன இருக்குன்னு, இந்த கண்ட்ரோல் யூனிட்டில் வந்து என்ன இருக்குன்றத பார்த்தீங்கன்னா அவர் வந்து டீட்டெயிலாக வந்து பிரித்து மேய்ஞ்சி பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆக்ட் பண்ண முடியும்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் மேலே வந்து வழக்கம் வந்து போடப்பட்டது. அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதற்கு முன்னாடி வரைக்குமே கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டிங் மிஷினில் வந்து விவிபேட்ன்றது வந்து இல்லாமல் இருந்தது. பேலட் யூனிட்டும் கண்ட்ரோல் யூனிட் இது ரெண்டு மட்டும்தான் இருந்தது. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வரனால ஒரு ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அந்த யாருக்கு ஓட்டு போட்டாங்களோ அந்த ஓட்டு வந்து சரியாக வந்து விழுது, அவங்களுக்கு தான் வந்து போய் சேருதான்னு சொல்லிட்டு வந்து உறுதி பண்ணிக்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த விவி பேட்டை வந்து பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த விவி பேட்டர்ன் வந்து கொண்டு வந்தாங்க. மக்களின் நம்பிக்கைக்காக தான் இந்த விவி பேட் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, கேரளாவில் மாதிரி வாக்குப்பதிவுன்றதை வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நாளைக்கு வந்து எலெக்ஷன் வரப்போகுது, இன்றைக்கி வந்து பட்டன்லாம் வந்து அழுத்தி பார்க்கலாம். ஸோ வந்து கரெக்டாக வந்து ஃபங்க்ஷன் ஆகுதான்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணலான்னு சொல்லிட்டு கேரளா காசர்கோடு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னது ஒரு டெஸ்டிங் வந்து பண்ணுறாங்க. அப்படி வந்து டெஸ்டிங் வந்து பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா, பிஜேபிக்கு வந்து ஒரு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அது வந்து ரெண்டாக வந்து விழுது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு புகார் வந்து வந்தது. இந்த மாதிரி ரெண்டு டைம் ரெண்டு அட்டம்ப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைமு மூணு டைம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் பண்ணால் ரெண்டு டைமு, திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் பண்ணால் மூணு டைம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து மாறி மாறி விழுந்து அதுக்கப்புறமா வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா வந்து நார்மலாக ஆயிருக்கு. ஒரு பட்டன் அழுத்தணும் அப்படின்னா ஒரு முறை தான் வந்து விழுற மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விவி பேட்டில் வந்து ஷோ பண்ணியிருக்கு. ஸோ இந்த இடத்துலலாம் வந்து எல்லாருக்குமே வந்து சந்தேகம், ஏதோ வந்து சில்மிஷ வேலை வந்து பண்ணிட்டாங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து விழுதுன்னு சொல்லிட்டு வந்து பல பேர் வந்து பேசக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. உச்சநீதிமன்றம் தலையிட்டு இதில் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விளக்கம் கேட்ட பிறகு தேர்தல் ஆணையம் எல்லாருமே வந்து பேசி இந்த மிஷினை வந்து ஆக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லவே இல்லை, சுத்தமாகவே வந்து இல்லை, இந்த மாதிரி வந்து பொய்யான விஷயங்கள் வந்து பரப்ப வேண்டாம் அப்படின்ற ஒரு கோணத்தில் வந்து இப்போ வந்து ஒரு சில செய்திகள் வந்து வந்துட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு உண்மை என்ன என்ன நடந்துட்டுருக்குன்னு நம்மளுக்கு வந்து டீட்டெயிலாக தெரியல. ஆனால் பாஜகவுக்கு ஒரு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து ரெண்டாக வந்து விழுது, ரெண்டு அட்டம்ப்ட் கழித்து மூணாவது அட்டம்ப்டில் தான் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து வருது. ஒரு ஓட்டு போட்டால் ஒன்றுன்னு வருது, அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணுன்னு வந்து வந்துனுக்குறது மாதிரி வந்து பல பேர் சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயம் நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. இதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி இருக்கலாம், இல்லாமலேயும் இருக்கலாம். ஸோ அந்த கண்ட்ரோல் யூனிட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த விவி பேட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த பேலட் யூனிட்டாக இருக்கும். ஸோ இது மூணுலையுமே வந்து என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. இந்த கண்ட்ரோல் யூனிட்டை பார்த்தீங்கன்னா அந்த ஹரிபிரசாத், நான் வந்து எவ்வளோ நேரம் வந்து சொல்லல ஒருத்தர் வந்து பண்ணிட்டாருன்னு, ஹரிபிரசாத்ன்ற பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாரு. கண்ட்ரோல் யூனிட்டில் வந்து என்ன இருக்குது ஏதுக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து ஓப்பன் பண்ணி வந்து பார்த்துட்டாரு. ஆனால் இந்த விவி பேட்லேயும் இந்த பேலட் யூனிட்லேயும் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கும் தெரியாது, இங்கே இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ உள்ள வந்து என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்குன்ற ஒரு கொட்டாவாக்கில் தான் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்களே தவிர அதில் வந்து எந்த மாதிரி வந்து காம்பனன்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து தெரியாது. ஸோ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் வந்து ஆக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து உறுதியாக வந்து சொல்கிறாங்க. நாமளும் வந்து அதை வந்து நம்புவோம். நம்ம வந்து ஓட்டு போடுறோம் அப்படின்னா நம்முடைய ஓட்டு நல்லவருக்கு போய் சேரும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து ஒரு ஓட்டை போட்டு நம்ம வந்து சிறப்பாக வந்து வந்துடலாம். உங்களுடைய ஜனநாயக கடமையை நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆற்றி தான் ஆக வேண்டும். ஒவ்வொரு எலெக்ஷன் வந்தாலுமே நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேரில் அறுபது பேர் அறுபத்தஞ்சு பேர் தான் வந்து ஓட்டு போடுறாங்க. மீதி முப்பத்தஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா ஓட்டு போகிறதுக்கே வந்து போகிறதில்ல. அவங்களுக்கு விருப்பம் இல்லாமையா இல்லை வந்து ஏன் அவங்களுடைய அந்த பொன்னான நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ண நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. ஆனால் அந்த முப்பத்தஞ்சு பேர் வந்து ஓட்டு போடாதனால இங்கே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து நடக்குது. அந்த முப்பத்தஞ்சு பேர் வந்து யாராவது ஒரு கட்சி, யாராவது ஒரு தலைவருக்கு யாருக்கோ ஒன்று வந்து ஒரு ஓட்டு போட்டு போயிருந்தாங்க அப்படின்னா இங்கே வந்து நல்ல தலைவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கு வந்து இந்த அரசு பிடிக்கல, எனக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி வந்து பிடிக்கல அப்படின்ட்டு அந்த ஒரு வெறுப்பில் நான் வந்து யாருக்குமே வந்து ஓட்டு போட மாட்டேன் அப்படின்றது வந்து தவறான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிடாதீங்க. நீங்கள் போங்க, ஓட்டு போடுங்க. ஒரு நாள் செலவு போனாலும் போட்டும் நம்முடைய நாடு வந்து நல்லா இருக்கணும், நம்முடைய தமிழ்நாடு வந்து நல்லா இருக்கணும், எங்கள் இருக்கக்கூடிய மக்கள் நல்லா இருக்கணும், நம்முடைய அடுத்த தலைமுறை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான விஷயம் வந்து பண்ணி தான் ஆகணும். நம்முடைய கடமையை நம்ம வந்து சிறப்பாக வந்து செய்வோம். நான் ஓட்டு போட போகிறேன், நீங்களும் ஓட்டு போட போங்க. Thank you.